இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்கள், சிறுமிகள் சமூக வலைத்தளத்தில் கணக்கு தொடங்கி பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்படும் என அதிபர் இமானுவேல் மேக்ரான் தெரிவிப்பு. இலங்கையில் கொரோனா தொற்றினால் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார பிரிவு தெரிவிப்பு. கீழடியில் நடைபெறும் அகழ்வாராய்ச்சியின் அறிக்கை புனைப்பு என மத்திய அமைச்சர் தெரிவிப்பு. கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரிக்கு எதிராக வெளியிடப்பட்ட கருத்துக்களை கண்டித்துள்ள கனேடிய தமிழ் அமைப்புகள். மன்னிப்பு கேட்ட எலான் மஸ்க் முடிவுக்கு வந்த டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் இடையேயான கருத்து மோதல். தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்சில் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்கள், சிறுமிகள் சமூக வலைத்தளத்தில் கணக்கு தொடங்கி பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்படும் என அந்த நாட்டின் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அதிபர் இமானுவேல் மேக்ரான் கூறுகையில், பிரான்சில் சிறுவர்கள் செல்போனில் சமூக வலைத்தளம் பயன்படுத்துவோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. இதனால் சிறுவர்கள் தவறான பாதையில் செல்கிறார்கள். மேலும் சிறுவர்கள் வன்முறை செயல்களிலும் ஈடுபடுகிறார்கள். சிறுவர்கள் நமது நாட்டின் மனித வளமாக இருக்கும் நிலையில் சமூக வலைத்தளம் மூலமாக அவர்கள் கெட்டு சீரழிவது கண்கூடாக தெரிகிறது. இந்த நிலையில் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைத்தளம் பயன்படுத்துவதை தவிர்ப்பதற்காக தடை விதிக்க கோரி ஐரோப்ப ஒன்றியத்திடம் புகார் அளித்துள்ளேன். அவர்கள் ஒப்புதல் அளிக்கவில்லை எனில் பிரான்ஸ் தன்னிச்சையாக ஒரு சில மாதங்களில் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைத்தளம் பயன்படுத்துவதற்கு நிரந்தர தடை விதிக்கப்படும் என பிரான்ஸ் அதிபர் கூறியுள்ளார். இலங்கையில் கொரோனா தொற்றினால் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வடமேல் மருத்துவ பீடத்தின் தலைமை மருத்துவ பேராசிரியர் துஷாந்த மெதகெதர தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் சுவாச நோயாளிகளில் ஒன்பது முதல் பதிமூன்று சதவீதம் வரை தற்போது புதிய கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக துஷாந்த மெதகெதர குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், இந்த புதிய கொரோனா தொற்று மிகக் குறைந்த தீவிர நிலையில் உள்ளது. தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் மிகக் குறைவு. இருப்பினும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட அறுபத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கு இது தீவிரமாக இருக்கலாம். இந்நிலையில் இலங்கையில் இரண்டு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. அதைத் தவிர தற்போது எங்களுக்கு ஒரு தீவிரமான சூழ்நிலை இல்லாததால் தேவையில்லாமல் பீதி அடைய தேவையில்லை என வயம்ப மருத்துவ பீடத்தின் முதன்மை மருத்துவ பேராசிரியர் துஷாந்த மெதகெதர தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் வரலாற்று புனைவு அல்லாமல் உண்மையான தொன்மை என்பதை நிரூபிக்க முடியும்படி தமிழ்நாட்டில் உள்ள கீழடி பகுதியில் நடைபெற்று வரும் அகழ்வாராய்ச்சி நடவடிக்கைகள் அறிவியல் அடிப்படையில் தொடர வேண்டியதற்கான தேவையை மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் எடுத்துரைத்துள்ளார்.
இதற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலினிடம் மத்திய அரசு ஆதரவு தர தயாராக உள்ளதாக அவர் கூறியிருக்கிறார். இந்த பின்னணியில் கவிஞர் வைரமுத்து தனது சமூக ஊடகப் பதிவில் கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் குறிப்பிட்டதாவது, தோன்றியது தொன்மை எனப்படும் போது அதன் மீது நம்பிக்கையும் இருக்கலாம். ஆனால் கீழடியில் தோண்டி எடுக்கப்பட்டவை நம்பிக்கையால் மட்டுமல்ல, அறிவியலால் நிரூபிக்கப்பட்டவை. இந்த சோதனைகள் இந்தியா அல்லது தமிழ்நாட்டிலன்றி அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள நடுநிலையான சோதனை மையத்தில் மேற்கொள்ளப்பட்டவை. இது மிகுந்த நம்பகத்தன்மை வாய்ந்த அறிவியல் ஆதாரம் என தெரிவித்துள்ளார். அத்துடன் ராமர் ஒரு தொன்மை, ஆனால் அதற்கான அறிவியல் ஆதாரங்கள் இல்லை. அதே நேரத்தில் கீழடி தொன்மை என்பது வரலாற்றுச் சான்றுகளோடு கூடிய உண்மை. இந்தியாவின் ராமர் தொன்மையை ஏற்றுக்கொள்ளும் அவர்கள் தமிழர்களின் தொன்மையை ஏற்க மறுப்பது வேதனையூட்டுகிறது என்று அவர் விமர்சித்துள்ளார். மேலும் தமிழர்களின் வரலாறு, மொழி, நாகரீகம் அனைத்தும் கீழடி வழியாக வெளிப்படுகிறது. இந்த உண்மையை அறிவியல் அடிப்படையில் ஒப்புக்கொண்டு விரைவில் அங்கீகாரம் வழங்க வேண்டும். இது வெறும் தமிழரின் பெருமை அல்ல, இந்தியாவின் வரலாற்று பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாகும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். கனடாவின் பொதுப் பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரிக்கு எதிராக வெளியான குற்றச்சாட்டுகள் பெரும் சர்ச்சையையும் அதற்கெதிரான கண்டனங்களும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவிலுள்ள இரண்டு ஊடகங்கள் எந்தவொரு ஆதாரமும் இல்லாமல் ஹரி ஆனந்த சங்கரி விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடையவர் என்ற தவறான செய்திகளை வெளியிட்டன. இது பெரும்பாலான தமிழ் சமூகத்தினரிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இவர் முன்பு நீதியமைச்சராக இருந்ததோடு தற்போது பொது பாதுகாப்பு அமைச்சராகவும் உள்ள நிலையில் அவரை இலக்கு வைத்து இனவெறி அடிப்படையில் விமர்சிப்பது கனடிய தமிழ் சமூகத்தின் மதிப்பை குறைக்கும் முயற்சியாக கருதப்படுகிறது என தமிழ் அமைப்புகள் தெரிவித்துள்ளன. கனேடிய தமிழ் கூட்டு, கனடிய தமிழர்களின் தேசிய சபை மற்றும் தமிழ் உரிமைகள் குழு ஆகியவை இந்த குற்றச்சாட்டுகளை தீவிரமாக கண்டித்து ஒரு தமிழ் கனேடியருக்கு எதிராக வெறுப்பும் தவறான பிரச்சாரங்களும் வைக்கப்படுவதை வன்மையாக நிராகரித்துள்ளன. குறித்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த ஹரி ஆனந்த சங்கரி, எந்தவொரு மோதலும் இல்லாத சூழல் உருவாக வேண்டுமென்றும் அதில் எந்தவொரு தீவிரவாத ஆதரவு உள்நோக்கமும் இல்லை என்றும் தெளிவுபடுத்தியுள்ளார். அமெரிக்க அரசியல் மற்றும் தொழில்துறை உலகத்தில் பெரும் தாக்கத்துடன் இருந்து வரும் இரண்டு முக்கியமான நபர்களான டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியான எலான் மஸ்க் இடையே உருவான கருத்து மோதல் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. அமெரிக்க அரசின் வரி மற்றும் செலவு மசோதாவை மையமாகக் கொண்டு தொடங்கிய இந்த மோதல் சமூக ஊடகங்களில் தீவிரமான பரிமாற்றங்களை உருவாக்கியது. ட்ரம்ப் நிர்வாகம் கொண்டு வந்த பிக் பியூட்டிஃபுல் பில் என அழைக்கப்பட்ட வரி குறைப்பு மசோதாவை எலான் மஸ்க் முட்டாள்தனமானது என்று விமர்சித்ததுடன் தொடங்கிய இந்த கருத்து வேறுபாடு தொடர்ந்து அதிகளவுக்குச் சென்று இருவரும் ஒருவரையொருவர் கடுமையாக விமர்சித்த நிலைக்கு வளர்ந்தது. மஸ்க் ட்ரம்பை விமர்சிப்பதோடு மட்டுமல்லாமல் எப்ஸ்டீன் தொடர்பான சர்ச்சைகளிலும் ட்ரம்பின் பெயரை இழுத்துப் பிடித்து வழக்குகள் விசாரணைக்கு உட்படுத்தப்படாமல் இருப்பதற்கு அதுவே காரணம் என குற்றம் சாட்டினார்.
இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், மஸ்க் சுயநினைவற்றவராக மாறிவிட்டதாக கூறியிருந்தார். இருப்பினும் இந்த திறந்தவெளி மோதல் முடிவுக்கு வந்துள்ளது. சமீபத்தில் ஏலான் மஸ்க் தனது எக்ஸ் தளத்தில், கடந்த வாரம் ட்ரம்ப் குறித்து நான் வெளியிட்ட சில கருத்துக்கள் மிகுந்த உணர்வோடு வெளியானவை. வரம்பு மீறியிருக்கலாம். அதற்காக வருந்துகிறேன் என்று பதிவிட்டுள்ளார். மஸ்க் கேட்ட மன்னிப்பை ட்ரம்ப் சம்மதித்து அது ஒரு நல்ல விஷயம் என்று கூறியுள்ளார். இவ்வாறு உலகின் மிக முக்கியமான தொழில்நுட்பத் தலைவர் ஒருவரும் அமெரிக்காவின் ஜனாதிபதியும் இடையே இருந்த கருத்துப் போராடல் சமாதானமாக முடிவடைந்துள்ளது என்பது அமெரிக்காவின் பொருளாதாரத்திற்கு நன்மை பயக்கும் என வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.